புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 9 தொடக்கம் 11. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். சிந்தனை: கடவுளின் கட்டளைகளை கடைப்பிடிக்கும் போது ஏற்படக்கூடிய இரண்டு விளைவுகளை அல்லது இரண்டு கனிகளை இந்த வாசகம் எடுத்து காட்டுகின்றது. ஒன்று அன்பு, மற்றது மகிழ்ச்சி. நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இரண்டாவது, கட்டளைகளை கடைப்பிடித்து வாழும்போது எங்கள் மகிழ்ச்சி பெருகி நிறைவு பெறும். இயேசு கூறுகின்றார், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். முதலாவதாக, கட்டளைகளை கடைப்பிடிக்க வேண்டியதன் அவசியத்தை இயேசு எடுத்து கூறுகின்றார். இந்த கூற்றை அதுவாகவே எடுத்து நோக்கும் போது சிலருக்கு அது சுமையாக இருக்கும், சிலருக்கு அது சர்வதிகாரமாக இருக்கும், இன்னும் சிலருக்கு அடக்குமுறையாகவும் கட்டுப்படுத்துவதாகவும் இருக்கும். அது உண்மைதானா? இரண்டாவதாக, இயேசு கட்டளையை கடைப்பிடித்து வாழ்வதால் ஏற்படும் விளைவை கூறுகின்றார். நீங்கள் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இயேசு தான் செய்ய விரும்பாததை நாங்கள் செய்ய வேண்டுமென்று கேட்கவில்லை. இயேசு கடவுளின் திருவுளத்தை முழுமையாக கடைப்பிடித்து அவருக்கு கீழ்ப்படிவுள்ளவராயிருந்தார். மனுவுருவெடுத்த இறைமகன் இயேசு தனது மனித இயல்பிலேயே முழுமையாக தந்தையின் திருவுளத்துக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அதன் விளைவாக அவர் முழுமையாக தந்தையின் அன்பில் நிலைத்து நின்றார். அது மட்டுமல்ல, மகிழ்ச்சியையும் அவர் முழுமையாக அனுபவித்தார். இயேசுவின் இந்த போதனையின் ஒளியிலே தந்தையின் திருவுளத்துக்கு கீழ்ப்படிவதை நாம் எப்படியாக நோக்குகின்றோம்?
10 கட்டளைகளுள் ஒவ்வொரு கட்டளையையும் தளராத கீழ்ப்படிதலோடு வாழ்கின்றோமா? அவை உண்மையில் இருப்பதை விட எம்மை அடக்குபவையாக கட்டுப்படுத்துபவையாக பார்க்கின்றோமா? இந்த 10 கட்டளைகளையும் ஏனைய கடவுளின் திருவுளத்தையும் நாம் சரியாக புரிந்து கொண்டால் உண்மையில் அவையே எமக்கு தேவை, அவை போல இன்னும் கூடுதலாக தேவை, அவையே எம் ஆழ் மனதிலுள்ள விருப்பமாகும் என்பதை உணர்ந்து கொள்வோம். குழப்பத்தை விட உள்ளார்ந்த ஒழுக்கமே எமக்கு தேவை. பலவீனமாயிருப்பதை விட நேர்மையாயிருப்பதே எமக்கு தேவை. துயரத்தோடு வாழ்வதை விட மகிழ்ச்சியாக இருக்கவே விரும்புகின்றோம். கடவுளை இழப்பதை விட அவரோடு இணைந்திருப்பதையே விரும்புகின்றோம். எமது ஆழ்மன விருப்பத்தை அடைந்து கொள்ளும் வழி அனைத்திலும் கடவுளின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே ஆகும். செபம். ஆண்டவரே, பலியை விட கீழ்ப்படிதலே சிறந்தது என்பதை எங்கள் ஆழ்மனதில் பதித்தருளும். ஆமென்.